அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மணி புக்கில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஒரு மூணு நாளாக வந்து லீவு, Task வந்து இருக்காது. நிறைய பேர் கேட்டு வந்தவங்களாம் சொல்லியாச்சு. நம்ம டெலிகிராம் குரூப்லையும் சொல்லியாச்சு, கம்பெனியோட டெலிகிராம் குரூப்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை தெரியாமல் நிறைய பேர் வந்து இன்னும் கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு டெலி கம்பெனியோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? எங்கே போய் ஜாயின் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ இப்போ ஆப்ஷனில் போயிடுங்க. இந்த ஆப்ஷன் நிறைய ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எல்லா ஆப்ஷன் பற்றியும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இன்வைட் ஃப்ரெண்ட் சொல்லி இருக்கு பார்த்தீங்களா? இன்வைட் ஃப்ரெண்டுக்குள்ளே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதிலே லிங்க் இருக்குங்க. ஸோ ஜாயின் டெலிகிராம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ரெஃபர் லிங்க் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. காப்பி காப்பி கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும், அவ்வளோதான், சரிங்களா? அதே மாதிரி ஜாயின் டெலிகிராம் சொல்லி கொடுத்தீங்கன்னாவே டெலிகிராம்குள்ளே என்ட்ரி ஆகும். ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி மொபைலாக இருந்தால் டேரெக்டாக என்ட்ரி ஆகிடும். ஆனால் வந்து நீங்கள் சில மொபைல்லாம் வந்து லோ மாடலாக இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், ஓகேவா? ஸோ இந்த மணிபுக்கில் போய்ட்டு அங்கே ஜாயின் கேட்கும். ஜாயின் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஜாயின் ஆகிடும். நீங்கள் என்னென்ன மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், மேலெலாம் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி விடுமுறை அறிவித்துள்ளோம். எங்கள் ஊழியர்கள் விழாவை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்ய வேண்டியிருப்பதால் ஆறாம் தேதி விடுமுறை, ஏழாம் தேதி விடுமுறை, ஓகேங்களா? எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் Task வராதுங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் தேதி நம்ம இன்றைக்கி தான், ஸோ இன்றைக்கி தான் வந்து ஒன்பதாம் தேதி, நம்ம ஒன்பதாம் தேதி இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஸோ தமிழையும் கொடுத்துருக்காங்க, ஹிந்திலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வாழ்த்துக்குன்னு சொல்லி டெய்லி வந்து good morning, evening, good evening தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து Task கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. நாம் கம்ப்ளீட் பண்ணி காட்டுமா? இதுக்கு முன்னாடி வந்து டிசபிள் சொல்லி வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம மறுபடியும் டேஷ்போர்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ நாங்கள் கிளிக் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். மை பிளான்ஸில் தான் நம்ம போயிட்டு நம்ம டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். மை பிளானை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? மை பிளானை கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல ஃப்ரீ பிளான் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தே, அப்போ ஃப்ரீ பிளானை பத்து ரூபா மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஸோ டெய்லி இன்கம் ரெண்டு ரூபா கிடைக்கும் பத்து ரூபா முதலீடு பண்ணுறவங்களுக்கு. இதில் இன்வைட் பண்ணினா ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்குமே கடைசி தான் வந்துட்டு இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கெட் இன்கம் கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து ரெண்டு ரூபா ஆட் ஆகிடும். ஸோ இன்கம் கிளைம் சக்ஸஸ்ஃபுல் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே கொடுத்துருவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே மறுபடியும் முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜ் நான் போட்டிருக்கேன். கெட் இன்கம் கொடுக்குறேன். ஸோ இதுலையும் பாருங்கள், இன்கம் கிளைம் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு. ஓகே, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் சொல்லி வந்திருக்கும். இன்றைக்கி எல்லாம் பண்ணுங்கள், எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் டவுன்லைனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, சரிங்களா? நம்ம யூடியூப் சேனல் வழியாக இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, டெலிகிராம் சேனல் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தெளிவாக கேளுங்க, அப்டேட்லாம் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஸோ மணி புக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுற பாருங்க. டெய்லி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆயிரம் ஆயிரம் பக்கம் ஆவரேஜாக விட்ரா எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வரிசையாக வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு விட்ரா எடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்துச்சுன்னா பத்தொம்போது விட்ரா. ஸோ காலையில் விட்ரால் கொடுத்தா நைட்டுக்குள்ளே ரிசீவ் ஆகிடும் பத்து மணிக்குள்ளே. ஸோ காலையில் பத்து மணிக்கு விட்ரால் ஆப்ஷன் ஓப்பன் ஆகுங்க. ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். ஓகே, நீங்கள் எப்போனா விட்ரா கொடுத்துக்கலாம். விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங் பத்து மணிக்குள்ளே, நைட்டு, அதாவது நைட்டு பத்து மணிக்குள்ளே நமக்கு ரிசீவ் ஆகிடும். சம்டைம் வந்து பேங்க் ஹாலிடேஸாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கிரெடிட் ஆகிட்டு இருக்குது, ஃபார்ட்டி ஹவர்ஸ்க்குள்ளே கிரெடிட் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் நான் இதிலே சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்ஸில் போய் போய் சூஸ் பண்ணி ஆகலாம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், சரிங்களா?
அதாவது பிளான்ஸில் போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே பர்ச்சேஸ் சொல்லி இருக்கும். நீங்கள் அமௌண்ட் வாலெட்டில் லோட் பண்ணால் தான் நீங்கள் வந்து இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதை வந்து இங்கே பாருங்க, இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே how to பேன்னு சொல்லி இங்கே வீடியோ இருக்கும். அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள். நிறைய பேர் பார்க்க மாட்டேங்க. இந்த how to பேன்ற வீடியோ பார்த்து தான் நம்ம வந்து என்ன பேக்கேஜ் வேணுமோ சூஸ் பண்ணி இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணி பே கொடுத்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் ஐடின்னு வரும். ஓகேவா? என்டர் ஆர்டர் ஐடின்னு வரும். ஆர்டர் ஐடினா நம்ம வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் ஆர்டர் பண்ணும்போது ஒரு ஆர்டர் ஐடி வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி இதில் வந்து புக்கை பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஆர்டர் ஐடி ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஆர்டர் ஐடி இதுங்க போடணும். ஸோ நிறைய பேர் யூபிஐ நம்பரு, அந்த யூபிஐ ட்ரான்சாக்ஷன் நம்பரு பேமெண்ட் பண்ணிட்டு அதில் கூட யூடிஆர் நம்பர்லாம் போட்டுக்கிறீங்க. அப்படிலாம் போட்டுக்கூடாது. ஓகேவா? இங்கே வந்து ரீசார்ஜ் பேலன்ஸில் ஜீரோ காட்டுது இல்லையா? நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ணிவிட்டு ஆர்டர் ஐடி கரெக்டாக போட்டு ஆட் டு வாலெட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பிளான்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே how to பேன்றதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்துருங்க. சரிங்களா? இப்போ இங்கே அழகாக கொடுத்துருப்பாங்க. நம்ம மியூசிக்கோட ஓடிட்டு இருக்கோம். அதை தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ பே கொடுக்குறாங்க. பே கொடுத்தோன்னா உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. பைன்னு கொடுக்குறாங்க. சில பேருக்கு ஓடிபி கேட்கும். லாகின் பண்ணுற மாதிரி ஓடிபி கேட்கும். ஓடிபி பார்த்து இது பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, அழகாக இவங்களே வந்து வீடியோ கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ சக்ஸஸ் ஆர்டர் சக்ஸஸ் வந்துச்சு. இங்கே பாருங்க, ஐயோ ஆர்டர் ஐடின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை காப்பி பண்ணி நீங்கள் போயிட்டு அங்கே முன்னாடி வந்து என்ட்ரி பண்ணணும். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்க. நிறைய பேர் ஆர்டர் ஐடியை இந்த வீடியோஸ்லாம் பார்க்காம ஆர்டர் ஐடியை தப்பு தப்பாக போடுறீங்க. நாங்கள் இதை பற்றி தனியாக வீடியோ நிறைய போட்டாச்சு. நிறைய பேர் வந்து அரைக்குறையாக பார்க்குறீங்க. அரைக்குறையாக பார்த்தா நம்ம எதுலையுமே சக்ஸஸ் அடைய முடியாது. நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் பாட்டுக்கு அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் இது பண்ணிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு எல்லா கம்பெனியும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் பே பே கொடுத்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு பே கொடுத்து பேமெண்ட்லாம் பண்ணிவிட்டு கரெக்டான ஆர்டர் ஐடி போட்டு ஆட் டு வாலெட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலெட்டில் லோட் ஆகிடும். ஸோ லோட் ஆன வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸ்குள்ளே போங்க. ஸோ பிளான்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன அமௌண்ட் லோட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் பேக்கேஜ் என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் கொடுத்தீங்கன்னா பர்ச்சேஸ் ஆகிடும். முந்நூற்றறுபா கட்டியிருந்தீங்கன்னா பர்ச்சேஸ் கொடுங்க, பர்ச்சேஸ் ஆகிடும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எட்டு ரூபா கிடைக்குது. இன்வைட் போனஸ் வந்து முப்பத்தாறு ரூபா. இதிலே பிளான்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். சில்வர் பேக்கேஜ் பாருங்க, எட்நூற்றி ஐம்பது ரூபா கட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுங்க. சரிங்களா? இல்லை நீங்கள் எட்நூற்றி ஐம்பது ரூபா கட்டிட்டு நீங்கள் போய் இங்கே போய் பர்ச்சேஸ் சொல்லி கொடுக்காதீங்க. ஓகேவா? முந்நூறு ரூபா பர்ச்சேஸ் பேலன்ஸ் நிற்கும். ஸோ நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட் கீழே வந்து இந்த பார்த்துக்கோங்க. பார்த்து பர்ச்சேஸ்ன்னு கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கட்டுறீங்க அப்படின்னா இங்கே வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுக்கணும். நீங்கள் இந்த அமௌண்ட் கட்டிட்டு வாலெட்டில் லோட் ஆகிடும். லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். எந்த பேக்கேஜ் வேணுமோ கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். சரிங்களா? ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஓன் ரிஸ்க் எடுக்க தேவை இல்லாதவங்க வராதிங்க. அது தெளிவாக சொல்லிக்கிறோம். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க் எடுத்து வரணும். சரிங்களா? ஸோ டைமண்ட் பேக்கேஜ் நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா டெய்லி இரநூறுவா கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா நம்ம கட்டுறோம்னா டெய்லி முந்நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஸோ இது வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூஞ்சு ரூபா கட்டுறோம் அப்படின்னா டெய்லி ஐநூறுரூவா கிடைக்கும். இப்போ இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கிடைக்கும், ஒன் டைம் கிடைக்கும். ஸோ இதில் வந்து லெவல் இன்கம் இருக்குது. லெவல் வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து லெவல் ஒன்னில் பத்து பர்சன்ட், லெவல் டூவில் அஞ்சு பர்சன்ட், லெவல் த்ரீல ஃபைவ் பர்சன்ட். அவங்க டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? அதாவது அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, ஐநூறுரூவா ஏர்ன் பண்ணுறாங்களா டெய்லி, அதில் வந்து பத்து பர்சன்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இல்லைனா வந்து எட்டு ரூபா ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ணுறாங்களா, எட்டு ரூபா ஏர்ன் பண்ணால் கூட நம்ம டவுன் டெய்லி டாஸ்க் பார்க்கும்போது இந்த எட்டு ரூபாலேருந்து பத்து பர்சன்ட் எவ்வளோ, டேரக்ட் லெவலில் இருந்தால் பத்து பர்சன்ட்டுங்க. இதே வந்து செகண்ட் லெவலில் இருந்தாங்கன்னா அஞ்சு பர்சன்ட், தேர்ட் லெவலில் இருந்தாங்கன்னா ரெண்டு பர்சன்ட். ஸோ அது வந்து கரெக்டாக ஆட் ஆகுதான்னு செக் பண்ண தான் முடியல நம்மளால், அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இல்லை. ஆனால் வந்து நமக்கு ஏதோ வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் பா காட்டுறோம் பாருங்கள்.
என்னோட விட்ரால் போய் காட்டுற மாதிரி நான் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா பிளான் தான் இருக்கேன். ஆனால் எனக்கு பாருங்கள், டெய்லி வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் விட்ரா எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த ப்ரூஃப்லாம் காட்டிட்டு இருக்கேன். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வந்து இருக்குது பேலன்ஸ். இப்போ நான் மத்தியானம் மூணு மணிக்கு மேலே தான் எப்பவுமே விட்ரா கொடுப்பேன். விட்ரா கொடுத்தா நைட்டு பத்து மணிக்குள்ளே வந்துடுது. ஸோ என்ட்ரி இந்த என்ன அமௌண்ட் இருக்கோ என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தா நமக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ நம்ம இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, என்ன அமௌண்ட்டு விட்ரா பண்ணுறோமோ அதே அமௌண்ட்டு நமக்கு கிரெடிட் ஆகுது. எந்த ஒரு டிடக்ஷனுமே கிடையாது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது அப்படியே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வருது. ஓகேங்களா? ஸோ விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு தான் இருக்குது நமக்கு. பத்து மணிக்குள்ள கிரெடிட் ஆகி தான் இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே வந்து லீவ்லாம் முடிஞ்சு பேங்கிங் ஒர்க்கிங் டேஸ் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் விட்ரா கொடுத்தேன், அப்படியே வந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் மூணு மணிக்குள்ள எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம டவுன்லைன் அதிகமாக டாஸ்க் பார்க்க பார்க்க நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் வந்து நிறைய பேர் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து லோ பேக்கேஜில் வர சொல்லுங்கள். முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜ் எடுங்க. எடுத்து அடுத்தடுத்த இதுக்கு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு முதலீடு, அதாவது ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு முந்நூற்றறுபது ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணலாம் எப்படிங்க பண்ணி பார்ப்போம். வந்த மழை நானும் பார்த்தீங்கன்னா பண்ணி பார்த்தேன், வந்த மழை தான் மழை மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோ பற்றிலாம், நல்ல நல்ல பிசினஸ் பற்றி தான் சொல்லிட்டு இருப்போம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.